அப்ப இயற்கையாகவே மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான குணம் இருக்கும்? இந்த மாதிரி மேஷ ராசி எப்பொழுதுமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நீங்கள் வந்து சக்சஸ் ஆவீங்க. மேஷ ராசிக்காரங்க எங்கே தோத்துருவாங்க அப்படின்னா, உன்னை ஒருத்தன் இகழறானா அதுதான் பலம். ஆனால் அதை ஏற்றுக்க முடியாது. எது ஒன்றை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதை எப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் மனப்பக்குவத்தை நீங்கள் மாற்றிக்கொள்கிறீங்க, அன்னைக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு பிஎம்கே ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி சார் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ராசிகள் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கு. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், இப்போ மேஷ ராசி பத்தி, மேஷ ராசி உள்ளவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அவங்களுக்கு எந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்க.
மேஷ ராசி வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையிலே முதல் ராசியாக குறிப்பிடுகிறது.
ம்
ஃபர்ஸ்ட் ராசி அவங்க தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம், அது அசுபதி அஸ்வினி நட்சத்திரம்,
ம்
பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகைன்னு சொல்ல கிருத்திகை நட்சத்திரம் அப்படின்னு ஒன்று நட்சத்திரம் இருக்குது. மூன்று நட்சத்திரங்கள், கேது, சுக்கிரன், சூரியன் அப்படின்னு மூன்று நட்சத்திரம் இருக்குது. அந்த மேஷ ராசியிலே செவ்வாயான வீடு, சூரியன் உச்சமடைகிறார்.
ம்
உங்கள் வீட்டில் நான் ஆட்சி செய்கிறேன், வீடு உங்கள் வீடு, நான் வந்து உட்காந்துக்கிறேன், என் இஷ்டம் போல் நான் சொல்கிறது தான் எல்லாம் கேட்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம் சரி சரி. ஆ
யாருடைய வீடு? செவ்வாயோடைய வீடு. அங்கே யார் வந்து அதிகாரம் பண்ணுறாங்க? சூரியன் அதிகாரம் பண்ணுறார்.
சூரியன். ம்
அப்போ இயற்கையாகவே மேஷ ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான குணம் இருக்கும்?
ம் டவுன் அவங்க சொல்றதுதான் கேட்கணும்.
எங்கே போனாலும் நான் சொல்கிறத பத்து பேர் கேட்கணும்னு நினைப்பான். புரியுதுங்களா?
ம்
ஈகோ ஸ்டிக் ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓ
புகழ்ந்து தள்ளனா அடிச்சு அவங்கள ஏமாத்திட்டு வந்துன்னே இருக்கலாம். உன்ன மாதிரி ஆளே இல்லையா என்ன போதும். சூரியன் எப்பவுமே மதியுக மந்திரியை பக்கத்தில் வச்சிருப்பார். அந்த மந்திரி சொல்றதை கேட்டுதான் இவர் வந்து அந்த நாட்டையே வந்து பார்த்தீங்கன்னா காப்பாற்றுவார்.
ம்
ஏன்னா சூரியன் ஏன் மதியுக மந்திரியை பக்கத்தில் வச்சிருக்காருன்னா, சூரியன் புகழ்ந்தா டக்குன்னு மயங்கி எல்லாத்தையும் தப்பான முடிவு எடுத்துருவாருன்னு எல்லாருக்கும் தெரியும்.
இல்லை.
அதனால மந்திரியை வச்சு கேட்டு கேட்டு ஒரு முடிவு எடுப்பார். இந்த மாதிரி மேஷ ராசி எப்பொழுதுமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நீங்கள் வந்து சக்சஸ் ஆவீங்க.
ஓ
ரெண்டாவது, சூரியனுக்கு இருபத்தி ஏழு மனைவின்னு சொல்லுது சாஸ்திரம்.
ம்
அதுல ரோகிணின்ற மனைவி தான் ரொம்ப அழகா இருக்கணும்னு சொல்லுது சாஸ்திரம். நம்ம என்ன பண்றோம், சூரியன் தான் நேர்மை, சூரியன் தான் வந்து ஆனஸ்ட்டு, நேர்மைக்கு கடவுள் சூரியன், உண்மைக்கு கடவுள் சூரியன் பேசுகிறோம். ஆனால் புராணத்தில் சூரியனுக்கு இருபத்தி ஏழு பொண்டாட்டின்னு சொல்கிறோம்.
ம்.
இதில் எது எப்படி இது சாத்தியம்? சூரியனுக்கு இருபத்தி ஏழு பொண்டாட்டினா நேர்மைக்கு ஏன் சூரியனை கடவுளாக வைத்தான் அப்படின்னு ஒரு ஜோதிடர் இதை பார்த்து நிச்சயமாக நல்லா புரிஞ்சிக்க வேண்டும். ஜோதிட மாணவர்கள், ஆர்வலர்கள் நல்லா புரிஞ்சிக்க வேண்டும். ஜோதிட ஜாம்பவான்கள் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பெரியவங்க இருக்காங்க, நிறைய மூத்தவங்க இருக்காங்க, எவ்வளோ விஷயத்த சொல்லியிருக்காங்க. இப்போ நான் வந்து என்னுடைய அனுபவத்தில் ஒரு என்னுடைய சிற்றறிவுக்கு இருக்கக்கூடிய ஞானத்தில் தான் நான் பேசுகிறேன். நான் என்ன சொல்கிறேன்னா, என்னுடைய பார்வையில் என்னுடைய நோக்கம் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். என்னுடைய நோக்கம் எப்பவுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ மேஷ ராசி என்றாலே அவர்கள் வீட்டில் இரண்டு திருமணங்கள் இருக்குமோன்னு நான் யோசிப்பேன்.
ம்.
ஏன்? சூரியன் உச்சமான வீட்டில் ஒருத்தன் பிறக்கிறார்ல, சூரியனுக்கே இருபத்தி ஏழு மனைவி இல்லை, அப்போ மேஷ ராசினாலே அவர்கள் வீட்டில் இரு திருமணம் இருக்குமோ அப்படின்னு நான் யோசிப்பேன். சரி, இருக்குமான்னு கேட்டு ரிசர்ச் பண்ண ஆரம்பித்தேன்.
ம்.
மேஷ ராசியில் இருக்க மாதிரி மேஷ ராசி எப்பொழுதுமே புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய ஒருவரை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயம் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆவீங்க. டெம்பர்னுவாங்களே, சட்டார்னு கோவம் வரத்துல மேஷ ராசிக்கு நடக்கும், டக்குன்னு கோவம் வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. இது நட்சத்திரத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது மாறும். அஸ்வினினா ஒரு மாதிரி, பரணினா ஒரு மாதிரி. பரணினா மணி மைண்டடுன்னு சொல்லலாம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அஸ்வினினா மணி மைண்டடை தாண்டி தான் சொல்றது தான் சரி, தான் சொல்றதை எல்லாம் கேளுங்க, இல்லைன்னா யாரும் சொல்றது நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு வரும். கிருத்திகை நட்சத்திரம்னா கோபம் வந்தால் சடான்னு அடிச்சிடும், செவ்வாயோட வீடு வேற. அப்போ இந்த மேஷ ராசிக்காரர்கள் பொதுவாகவே இந்த மூன்று நட்சத்திரத்திலே பிறந்தவர்களை நாம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆளுமை திறன் மிக்கவர்கள் சொல்றோம். இது ஆளுமை திறன். ஒரு இடத்துல எத்துமே விட்டுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பேரை வேலை வாங்க சொன்னா வேலை வாங்குவாங்க.
ம்.
ஆனால் நான் வேலை செய்ய மாட்டேன்.
ம். சூப்பர்வைசர்.
பத்து பேரை வேலை வாங்குற யுக்தி எனக்கு இருக்கு, நான் இறங்கி வேலை செய்ய மாட்டேன்.
ம்ஹும்.
ஏன்னா சூரியன் உச்சமாகறாருல, அந்த தான் என்ற ஒரு கெத்து எப்பவுமே மெயின்டைன் பண்ணுவாங்க. எங்க போனாலும் நம்ம தனியா தெரியணும், துண்டா தெரியணும்னு நினைப்பாங்க. பேசுறதெல்லாம் பயங்கர டேலண்ட் பர்சன் மாதிரி பேசுவாங்க. ஆனா சூரியனுக்கு அந்த உண்மையிலே மதிநுட்பம் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. மதியுக மந்திரிக்கு தான் இருக்கும். மேஷ ராசிக்காரங்க எங்க தோத்துருவாங்க அப்படின்னா, தன்னுடைய தனக்கு தெரிந்த நிறைய விஷயம் தனக்கு தெரியும் என்று நினைக்கும் போதே அவங்க தோத்து போறாங்க.
ஆணவம், அவங்களோட ஆணவம்.
ஒரு ராஜா எப்படி தோப்பாருன்னு படிச்சீங்கனாலே உங்களுக்கு மேஷ ராசியை பத்தி புரிஞ்சுக்கலாம்.
ம்ஹும்.
மதியுக மந்திரி சொல்லுவார், எதிராளியுடைய பலம் அறிந்து போட்டிடுன்னு.
ம், ம்.
ஆனால் அதை கேட்டு தான் ராஜாவே முடிவெடுத்து பக்கத்து நாட்டை கையகப்படுத்துவார். இதுவே இந்த ராஜாவே முடிவு எடுத்தாருன்னா தோத்து போயிடுவார். மேஷ ராசி என்பது காலபுருஷனுக்கு முதல் ராசி. ராசியாகிய செவ்வாய், செவ்வாய் வீட்டிலே சூரியன் உச்சமாவது. மேஷ ராசிக்காரர்களுடைய பேச்சும் நடையும் உடையும் எல்லாமே ஒரு சூரியனை போல பிரகாசமாகவும் மென்மையாகவும் ஒரு தோரணையாக காட்டும்.
மேபி அவங்களோட ஓவர் கான்ஃபிடன்ஸ் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா அவங்க சக்சஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு.
முதல்ல நிறைய கத்துக்க வேண்டிய விஷயம் நிறைய இருக்குன்னு நினைக்கணும்.
ஓகே, தெரியும்.
எல்லாம் நம்மளுக்கு தெரியும்னு நினைக்கக்கூடாது.
ம்
சூரியன் உச்சமாகிற வீடு, சூரியன் உச்சமாகுது இல்லை, அப்போ அங்கே உச்சமாகும் போதே தான் அப்படின்ற ஒரு எண்ணம் அங்கே வந்துடும்.
ம்
நீங்கள் பொதுவாகவே மேஷராசிக்காரங்க பாருங்கள், லேட்டாக தான் எழுந்துப்பாங்க.
ம்
செக் பண்ணி பாருங்களேன், லேட்டாக தான் எங்கள் காலைல ஒம்பது மணிக்கு பத்து மணிக்கு எழுந்துக்கிறதுல அந்த மேஷராசி அதிகமாக இருக்கும். ஏன் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அடுத்த வீடியோ சொல்லுங்கள். இல்லை பார்க்குறவங்க நிறைய பேர் இப்போது
ஏன்னா சூரியன் சொல்றீங்க, அப்போ எப்படி சார் லேட்டா எந்திக்கிறாங்க? புரியலையே சார்.
நாட்டோடைய ராஜா லேட்டாக தான் எழுந்துப்பார், பெட் காஃபி தான் குடிப்பார்.
ஓ ம்
புரியுதுங்களா? இப்போது ஒருத்தர் ஷிஃப்ட் வேலை செய்கிறாரு, த்ரீ ஷிஃப்ட்னு வச்சுக்கோங்க. அவர் காலைல நாலரை மணிக்கு வேலை, அஞ்சு மணிக்கு பஸ் வருதுன்னு வச்சுக்கோங்க. அவர் மேஷ ராசினா, சார் நீங்கள் சொன்ன கருத்து தப்புன்னு பதிவிடுவார். நான் சொல்கிற கருத்தோடைய உட்கருத்தை நல்லா புரிஞ்சுக்கிங்க.
அவங்களோட இயல்பு பார்க்கணும், அவங்களோட
இயல்பு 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 இயல்பை பார்க்கணும்.
ம்
இயல்பான ஒரு விஷயத்தை பார்க்கணும். சூரியனுக்கு உண்டான அனைத்து குணாதிசயங்களும் இருக்கும்.
ம்
நீ எனக்கு காசு கூட தர வேணாம், நாலு பேர் நிற்கிற இடத்துல என்னை எதுவும் சொல்லிட்டாரு.
ம் அவங்களோட தன்மானம் பெருசு அவங்களுக்கு.
தன்மானம் தான் முதல்ல, அதுக்கப்புறம் தான் துட்டு.
ம்
நீ துட்டெல்லாம் எடுத்துன்னு போயிடு, என்னுடைய தன்மானம் தான்.
ம்
தன்மானத்தை இழந்துட்டு எதுவும் செய்ய மாட்டேன். சூரியன் எப்படி தன்மானத்தை இழப்பான்?
ம்
ஐயோ நாட்டுக்கே நான் தான் என் ராஜா, நீ என்ன நாலு பேர் முன்னாடி அசிங்கப்படுத்தினா எனக்கு எவ்வளோ அவமானமாக இருக்கும். நாலு பேர் முன்னாடி ஒரு கௌரவமாக ஒருத்தனை ஒரு வார்த்தை மட்டும் அப்படியே நீங்கள் சொல்லிட்டீங்க மேஷராசியை, காலிலே சுற்றி கிடப்பாங்க உங்கள் காலடியிலே.
அப்போ இது அவங்களோட பலமா பலவீனமா?
பலவீனம்
ஓகே.
பலவீனம். உன்னை ஒருத்தன் புகழறானா நீ கம்முன்னு சைலண்டாக இருக்கும். உன்னை ஒருத்தன் இகழறானா அதுதான் பலம். ஆனால் அதை ஏற்றுக்க முடியாது. எது ஒன்றை நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாதோ அதை எப்பொழுது ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்கள் மனப்பக்குவத்தை நீங்கள் மாற்றிக்கொள்கிறீங்க, அன்னைக்கு நீங்கள் ஜெயிப்பீங்க.
ம்
இப்போ நான் டைவர்ட் ஆகி போறேன்னு நீங்கள் யாரும் நினைக்கக்கூடாது. மேஷ ராசி மீன ராசி ரெண்டு பேர் எடுத்துப்போம். மேஷ ராசிக்காரர் ஒருத்தர் ஒரு பஞ்சாயத்து பண்ண போறாருன்னு வச்சுக்கோங்க. எப்படி பண்ணுவாங்கன்னா, நான் சொல்றதை நீ கேளியா, இதுதான் ஏன் நல்லது அப்படின்னு சொல்லுவார். மீன் ராசின்னு வச்சுக்க, ஏய் எல்லாம் மாறுண்டா விடு, இப்போ என்ன பார்த்துக்கலாம், இறைவன் வாழ்க்கையை மாற்றுவார்னு சொல்லுவார்.
ம்
புரியுதுங்களா?
ம்ஹும்.
இதே கன்னிராசின்னு வச்சுக்க, பார் கரெக்டாக இந்த மாதிரி போனால் நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும் டக்குன்னு. அதனால் புத்தி கூர்மையாக யோசிப்பான்.
ஆஹா.
இப்போ இந்த மேஷ ராசி என்பது இந்த சூரியனுடைய ஆதிக்கத்திலே தான் ப்ளஸ்ஸும் உண்டு மைனஸும் உண்டு. அவங்களுடைய ப்ளஸ் என்னன்னா சூரியனோட அளவுக்கு அவங்ககிட்ட கெட்ஸு, யாரும் அவங்கள அடிச்சிக்க முடியாது, ஆளுமை திறமையில வேற லெவலில் அவங்க. அதே கெத்து தான் அவங்களுடைய பலவீனமும்.
ஓகே.
மேஷராசிக்காரர்கள் ஒவ்வொருவரும் உங்களை சுற்றி இருக்கிறவங்க உங்களை எப்படி யூஸ் பண்ணிக்கிறாங்கன்னு கொஞ்சம் ஃபோனெல்லாம் ஃப்ளைட் மோடில் போட்டு மாடி மேலே போய் நல்லா திங்க் பண்ணி பாருங்கள். அவங்களுக்கே தெரியாத நிறைய பேருக்கு அவங்க வாரி வாரி கொடுத்துருப்பாங்க.
ம்.
வாரி கொடுத்தவங்க எல்லாமே ஒரு நாளைக்கு ஏமாத்திட்டு போயிட்டோம்.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க அதை ரியலைஸ் பண்ணிட்டாங்க. இப்போ அதுல இருந்து அவங்களால வெளியே வர முடி வழி ட்ரை பண்ணாலும் முடியல அப்படின்னா எந்த மாதிரியான கோயில்களுக்கு போகணும், எந்த தெய்வங்களை வழிபடணும் இல்லையா?
நீங்கள் என்ன நினச்சிங்க, சாமி ஒரு ஒருத்தருக்கும் பன்னெண்டு ராசிக்குமே அவதாரம் போல அவதாரம் எடுத்து வந்த மாதிரியும் அப்படி கிடையாது. தான் தவறை தான் உணரும் போதே அவன் மாத்திர. ஒன்றும் இல்லை, மேஷ ராசியில் ஒரு பையன்,
சரி. ம்.
உங்களை மாரி ஒருத்தர் எனக்கு கணவராக கிடைக்க மாட்டாருன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க, நான் இப்படியே இருந்துக்கிறேன் கல்யாணம் பண்ணிக்காமலே அப்படின்னு சொல்லிட்டா அவ்வளோதான், இவர் அவுட்டு.
ம்.
எல்லாரையும் அவங்க அப்பா அம்மா எல்லாரையும் எடுத்துட்டு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பாரு. லாஸ்ட்ல வாழ்க்கை நல்லா இருக்காது.
ம்.
மேஷ ராசியில ஒரு ஒர்க்கரு, உங்களை மாரி ஒரு ஒர்க்கரு பார்க்கவே முடியாதுங்க அப்படின்னு தட்டி கொடுத்தனா அவர் தன் ஒர்க்கை அதிகமாக செய்து தன்னுடைய உழைப்பை அதிகமாக அவருக்காக செலவிடுவார். யாருமே அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது என்றைக்குமே, என்னுடைய கருத்து.
ஓகே. ம்.
அதனால மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். நீங்க நிறைய பேருக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. மேஷ ராசி நிறைய பேருக்கு உதவி செய்யும். யாருக்கு தெரியுமா செய்யும்? மேஷ ராசி யாருக்கெல்லாம் உதவி செய்கிறதோ அவர்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் இவங்களை விட்டு போயிடுவாங்க. சூரியன் கிட்ட இருந்து சுரண்டதாம பார்ப்போம்.
ம்.
சூரியனுக்கு நீங்கன்னா திருப்பி தர முடியும். அவங்களுடைய தேவை பெருசு, அதை நீங்க பூர்த்தி செய்ய முடியுமா? முடியாது. ராஜாவுக்கு என்ன இருக்கும்? பெரிய தேவை இருக்கும். அந்த தேவையை உங்களால் பூர்த்தி செய்ய முடியாது. ஆனால் ராஜா கிட்ட இருந்து நீங்க பூர்த்தி செஞ்சுக்கலாம். அவர் பொற்காசுகளை அள்ளி கொடுத்தால் சந்தோஷமா இருக்கலாம். ஆனால் ராஜாவுக்கு நீங்க பல பல லட்சம் கோடி பொற்காசுகளை திருப்பி தர முடியாதுல்ல. ஆனால் மேசராசிக்காரர்களால் ஆதாயம் அடைந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் யாராலையும் மேஷராசிக்காரங்க அவ்வளோ சீக்கிரம் ஆதாயம் அடைய மாட்டாங்க. அந்த ஆதங்கம் அப்படியே இருந்துக்கினே இருக்கும் உள்ளுக்குள்ள.
அப்போ அவங்களுக்கு எப்படி சார் சமாதானம் எப்படி சார் கிடைக்கும்?
அதான் ஒரு விஷயத்த சொல்றேன். நல்ல புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கிறவரை ஒருத்தரை நண்பராக வச்சுக்கோங்க.
ம்.
அது மேஷராசிக்காரரை பயங்கரமா தூக்கிட்டு வரும். புதனுடைய ஆதிக்கம்னா யார் சார் அப்படின்னு கேட்பீங்க. அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? அது இப்போ அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேஷ ராசி பார்ட் டூ, யாரிடம் நீங்கள் நட்பு உறவாட வேண்டும்? முதல்ல நான் சொன்ன இந்த விஷயம் ஒத்து போதான்னு பார்க்கணும்.
ஒத்து போன பிறகு நம்ம மக்கள் ஏற்றுக்கிட்டோம் கருத்தை.
ம். அதுக்கப்புறம் அதை பத்தி பேச
அதுக்கப்புறம் நான் ரெண்டாவது வீடியோவில் சொல்கிறேன், சரி இவ்வளோ பேர் கேட்டுக்கிறாங்க, நூறு பேர் மேஷராசிக்காரர்களே நீங்கள் யாரை கூட வச்சிருந்தா ஜெயிப்பீங்க அப்படின்னு நான் ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்ப்பாங்க. சில பேருக்கு வந்து இல்லை சார் நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை அல்லலாம் சொல்லுவாங்கல்ல. என்றைக்குமே என்னுடைய கருத்தை அப்படி மறுப்பவர்கள் நூற்றில் ஐந்து சதவீதம் மட்டுமே.
ம்.
அதுவும் யார், நம்மளுக்கு தெரிஞ்சவன் தான் ஃபேக் ஐடியிலேருந்து பேசுவோம், அது வேறு விஷயம், அதை பற்றி நான் கவலைப்பட வேண்டியது, அது நான் பேசிட்டோம் ஜாலி தான். ஆனால் பட் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஃபேக் ஐடியில் எழுதுறவனே மேஷராசியாக இருந்தால் கூட இந்த ஒரு வாட்டி கரெக்டாக எழுதிடுவோம். ஏ கரெக்டாக தான் கரெக்டாக தான் பேசிக்கிறாங்க, மனசு தாங்கலை, எழுதி முடியா அடுத்த வீடியோவில் வரட்டுன்னு. அப்போ நம்ம தகவலை கண்டிப்பாக பேசுவோம். தான் என்ற ஆணவத்தை மறந்து மேஷ ராசிக்காரங்க நீங்கள் சரி, நான் எப்பவுமே கேட்ட கேள்விக்கு பதில் சொன்னது போனதில்லை, சொல்லிட்டு போயிடுறேன். எந்த தெய்வம் வேற கேட்டீங்க, மலை மேலே ட்ரக்கிங் போகிறது ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு.
ம்.
ட்ரக்கிங் போகலாம் அப்படின்னு மேஷராசி கூப்பிட்டா ஜாலியாக வருவாங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹும்.
பெண்களாக இருந்தாங்கன்னா காடு மலை இந்த மாதிரி ரொம்ப தேக்கடி, ரொம்ப இந்த வாகமான் இந்த மாதிரி ஒரு ஒரு பிளேஸ், டூரிஸ்ட் பிளேஸ்லாம் கூட்டு போகிறத ரொம்ப விரும்புவாங்க.
ஓகே.
நீங்கள் அனைவருமே இயற்கை சூழல் நிறைந்த இடம், மலை, காடு, மலை, நதி அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்களில் எந்த கோயிலாக இருந்தாலும் நீங்கள் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், பெரிய யோகத்தை கொடுக்கும்.
ஓகே.
சரிங்களா? மெயின் சிட்டி, இந்த வண்டிங்க சவுண்டு இதெல்லாம் இல்லாமல் இயற்கை, அந்த குயில் கூவுறது, காகம் கரையிறது, அப்படியே அந்த மரத்துலேருந்து ஒரு சொட்டு அப்படியே தண்ணி சக்குன்னு அப்படியே மேலே படுறது, அந்த மாதிரியான ஒரு இயற்கை சூழலில் இருக்கக்கூடிய ஆலயங்களை விரும்பக்கூடிய மேசராசி என்பர்களே அங்கே போங்க, உங்கள் வாழ்க்கை மாறும்.
ம்ஹும். சார், இப்போ மலை மேல இருக்கக்கூடிய கோயில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க இல்லையா? அப்போ வந்து திருப்பதி போகணுமா அவங்க எல்லாருமே? ம்.
அமைதியான இடத்து. ஏன்னா மேஷராசியுடைய பெரிய டிராபேக் என்னென்னா, நல்லது செய்கிறேன் நல்லது செய்கிறேன் உதவி செய்கிறேன் உதவி செய்கிறேன்னு உங்களை புகழக்கூடிய ஆட்களில் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் யார் என்று தெரியாமல் உங்களுடைய உணர்ச்சி வாசப்பட்டு நீங்கள் செய்யக்கூடிய நல்லதால் நீங்கள் நிறைய தோல்வி அடைஞ்சிருப்பீங்க வாழ்க்கையில்.
ம்.
உங்களை நீங்கள் உணரணும்னா நீங்கள் தனிமையில் இருக்கக்கூடிய அமைதியாக இருக்கக்கூடிய பர்வதமலையோ திருவண்ணாமலை கூட கிரிவலம் அல்லாத நாட்களில், பௌர்ணமி அல்லாத நாட்களிலோ தனிமையில் போங்க.
ஓகே.
நிறைய மலை இருக்குது, மலை ஏறத்துனா பிடிக்கும் மேஷராசிக்கு. சதுரகிரி போங்க, வெள்ளையங்கிரி போங்க, மலை அடிவாரம் போங்க. தனிமையில் போய் தனிமையிலே இருங்க. உங்களுடைய ப்ளஸ்ஸு மைனஸ் நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஞானம் பிறக்கும், வாழ்க்கை மாறும். இப்போது நான் நிறைய பேசுகிறேன், ராசியை பற்றி பேசுகிறேன், வாஸ்து பேசுகிறேன், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அந்த மேஷ ராசியை பற்றி பார்க்குற அனைவருமே உங்கள் வீட்டில் யார் மேஷராசியாக இருந்தாலும் இல்லை நீங்கள் மேஷராசியாக இருந்தாலும் இந்த கருத்துக்கு கண்டிப்பாக பதிவிட பதிவு செய்ய சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
ம். ம்.
ஏன் அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா அதன் பிறகு பார்ட் டூவை நான் வந்து இன்னும் ப்ரீஃபாக போடுவேன்.
ம். மக்கள் எந்த அளவுக்கு
நீங்கள் சும்மா பார்த்துட்டு போகிறதுக்கு நான் ஏன் இவ்வளோ தூரம் எனர்ஜி ட்ரைன் பண்ணி பேசணும்? நீங்கள் உண்மையை ஒத்துக்குங்க, நானும் உண்மையை சொல்கிறேன், அதுதான் விஷயம்.
கண்டிப்பா நம்ம வீடியோஸ்ல நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிருக்காங்க இதுக்கு முன்னாடியும். கண்டிப்பா நீங்க சொன்ன மாதிரி வியூவர்ஸ் கமெண்ட் பண்ணுவாங்கன்னு நான் நம்புறேன். ஸோ ஒரு ராசி வந்து இவ்வளவு தூரம் யோகம் இருக்கு அப்படின்னு அதுக்கான சொல்யூஷனும் எங்களுக்கு சொல்லிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
Okay sir.